அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் எது சார் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட நான் யதார்த்தமாக கேட்குறேன். வேற என்ன சார், சாப்பாடு தான் அப்படின்ட்டாரு. நான் சரி, எல்லாரும் பணம் முக்கியம், சந்தோஷம் முக்கியம், தூக்கம் முக்கியம். இல்லை சார், நான் வந்து ஆனந்தமாக இருக்கிறது முக்கியம் எல்லாம் சொல்லுவார்னா டக்குன்னு சாப்பாடு சார்ன்ட்டார். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க சார்? தூக்கம் இல்லாமல் இருந்தால் கூட ஏதோ நம்ம வந்து சரி பண்ணி தூங்கிக்கலாம் சார், நமக்கு பெருசாக ஒன்றும் இது இல்லை, இப்படி உட்கார்ற இடத்த தூங்கி ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்தால் கூட ஏதோ தியானம் கீனம் பண்ணி நிம்மதியை கொண்டு வந்துடலாம் சார். பணம் இல்லைன்னா கூட யாராவது கொடுத்து உதவி பண்ணுவா. சாப்பாடுங்கிறது அப்படி இல்லை சார், பசிச்சோன்னா சாப்பிட்ணும், வேணும் இல்லையா? சாப்பிட்றது உள்ளே இறங்கணும், ஜீரணமாகணும், எத்தனை விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நான் ரொம்ப முக்கியம். சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே ஃபஸ்ட்டு. அப்போ எஞ்சான் வயிற்றுக்கு தானே இவ்வளோ பாடுபடுறோம் அப்படின்னு சொன்னார். சரி, வாஸ்து ரீதியாக சில விஷயம் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நிறையா பேர் பெரிய கொக்கோடீஸ்வரர், மிகப்பெரிய நிலையில் இருக்கிறவா, சார் எனக்கு நிறையா சாப்பிட முடியாது, ஜீரண பிரச்சனைகள், சுகர் ப்ரெஷர்லாம் வந்துருத்து சார். வீட்டில் வாஸ்து ரீதியாக எந்த இடத்துல கிச்சன் இருக்கிறது ரொம்ப நல்லது? கிச்சன் இந்த இடத்துல சுவாமி ரூம் வைக்கலாமா வைக்கப்படாதான்? அந்த காலத்துலலாம் சுவாமி ரூம் அப்படி இருந்தது, இப்போது இல்லை. ஏன்னா நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், இப்போ இல்லையே சார். இப்படி நிறைய கேள்விகள் வந்து நான் எப்போ பார்க்கும் பொழுதும் கேட்குறார்கள். ஃபஸ்ட்டு வாஸ்து நிலத்திற்கா வீட்டுக்கா? பூமிக்கும் இருக்குது, வீட்டுக்கும் இருக்குது. அதே மாதிரி கிச்சன் எந்த இடத்துல வரணும், அடுப்பங்கரை எந்த இடத்துல வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடுப்பங்கரை இருக்குது, அதாவது தென் கிழக்கில் தான் உங்களுக்கு அக்னி மூலை, அந்த இடத்துல தான் அடுப்பங்கரை வரணும். அதில் கிழக்க பார்த்து நின்று சமைக்கணும். அடுத்தது ஆப்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா வாயு மூலைன்னு சொல்லக்கூடியது வட மேற்கு. இந்த வட மேற்கில் கிச்சன் வரலாம். அதை என்ன சொல்லுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு கிச்சன்னு சொல்லுவோம். இந்த கெஸ்ட்டுகள்லாம் வந்து சமைக்கிறதுக்கு ஒரு பேண்டிட்ரி மாதிரி வச்சுக்கலாம். அது வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருந்து கொண்டு இருக்கும். நம்பர் த்ரீ பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால், இந்த கிச்சனில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் அப்படியே போட்டு வச்சுருவா, குப்பையாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லதில்லை. அந்த இடத்துல தான் அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தர்த்தம் பிக்ஷாம் தேவி நம பார்வதி. சிவபெருமானே அன்னபூர்ணிட்ட வாங்குறார். அப்படிப்பட்ட அந்த இடம் அன்னபூர்ணேஸ்வரி குடியிருக்கக்கூடிய அற்புதமான இடம். அந்த இடத்துல சுத்தபத்தம் தேவை, சுத்தமாக இருக்க வேண்டும். கிச்சனை தொடத்து வைக்கணும். அந்த காலத்தில் குளிக்காமல் அடுப்பங்கரைக்கு போக மாட்டா, அடுப்பை ஏற்ற மாட்டா. ஃபஸ்ட்டு அடுப்பு ஏற்றுறதுக்கு முன்னாடி கற்பூரம் ஏற்றின்னு தான் ஏற்றுவா. இன்றைக்கி நீங்கள் கல்யாண சமையல் எல்லா விசேஷ நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தா கற்பூரம் ஏற்றி அடுப்புக்கு வேண்டிட்டு தான் அடுப்பை பற்ற வைப்பா, குளிக்காமல் தொடமாட்டா, சகுனம் பார்த்து தான் அடுப்பை தொட வைப்பா. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவான்னா, கிச்சனில் காலையில் போனோடனே என்ன சார் பற்ற வைக்கணும், ஃபஸ்ட்டு சுவாமியை அன்னபூர்ணேஸ்வரியை வேண்டிண்டு அடுப்பை பற்ற வச்சு ஃபஸ்ட்டு பால் வைக்கணும். பால் பொங்கினோடனே ரெண்டு சர்க்கரையை போடணும். இது எப்போவுமே ரெகுலராக பெரியவங்க பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த தினத்தில் தெற்கு பார்த்து பொங்கித்து பால் மேற்கு பார்த்து பொங்கிடுத்துன்னா இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பெரியவங்க அந்த வீட்டில் வந்து வீட்டில் போகக்கூடிய கணவருக்கு வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய சகுன நிமித்தத்தில் அதில் வந்துடும். அதனால் எப்பவுமே அதை பண்ணுவாள். அதனால் கிழக்க பார்த்து உட்காந்து கிழக்க பார்த்து நின்று தான் சமைக்கணும். ஒருவேளை வாயு மூலையில் இருக்குது சார், அங்கேயும் கிழக்க பார்த்து நிற்கணுமா? எஸ், கிழக்க பார்த்து நின்று சமைக்கிறது தான் விசேஷம். அதே மாதிரி வீட்டில் அந்த உப்பு புளின்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்ச இது இருக்குது பார்த்தீங்களா, மங்களகரமான பொருட்கள், அதெல்லாம் எந்த திசையில் அடுப்பங்கரைக்கு வலது பக்கமாக இடது பக்கமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கணக்கு கிடையாது, வலது இடது கணக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் கிழக்க பார்த்து நிற்கும் போது உங்கள் முன்னாடி அந்த உப்பு புளியெல்லாம் வச்சுருக்கிறது ரொம்ப அவசியம். பருப்பு, உப்பு, புளி, சர்க்கரை இது போன்ற விஷயங்கள் வைத்திருக்கிறது இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். வீட்டில் அந்த சிங்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது கழுவுற இடம், அது வந்து அடுப்பத்துக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிறதா அப்படின்னா அடுப்புலேருந்து லெஃப்ட் சைடில் வச்சுக்கலாம், ரைட் சைடில் தெற்கு பார்த்து வச்சுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆக இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் அன்னபூர்ணேஸ்வரி அந்த டைல்ஸில் இருந்திருந்தால் அன்னபூர்ணேஸ்வரி ஒன்று பதிச்சிருந்தா முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றுங்க. எப்போவுமே படியை வந்து கமுத்தி வைக்காதீங்க, படியை நிமித்தி வைங்க. அரிசி எடுக்கிறது படியில் பழகிறது வச்சுக்கோங்க. அரிசி வந்து குமிச்சு தான் எடுக்கணும், அரை கிளாஸ் எடுக்கப்படாது. ஒருவேளை உங்களுக்கு தேவையாக இருந்ததுன்னா குமிச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த அடுப்பு அந்த இதில் வந்து இது பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது திருப்பி கொட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து எப்போவுமே நம்மளுடைய கிச்சனில் வந்து பயன்படுத்தணும். சமையல் பண்ணும்போது சில பேர் திட்டிகிட்டே பண்ணுவான், என்னோடய தலையெழுத்து நான் இப்படி பண்ண வேண்டியிருக்கு, அப்படி பண்ண அப்படி பண்ண வேண்டாம். அன்பு, பாசம் இதெல்லாம் கலந்தது தான் உணவு. டேஸ்ட்டு வெறும் நம்ம போடக்கூடிய இன்க்ரீடியன்ஸில் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் பாட்டுக்கு சொல்லிடுவார் சமைக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல வேண்டாம். இன்றைக்கி பாதி பேர் சமைச்சுன்னு இருக்கோம். அதனால் ச எல்லாத்துக்குமே சில விஷயங்கள்லாம் தெரியறது. வெளியில் பத்து நாள் சாப்பிட்டாவே தெரிஞ்சிடுறதே அந்த குணாதிசயங்கள். நீங்கள் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் சாப்பிடக்கூடிய நபர்களுக்கும் வீட்டில் சாப்பிடக்கூடிய நபர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வெளியில் ஒரு பத்து இருபது நாள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய கோபம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்லாம் மாறிடும். உங்களுடைய முகம், உங்கள் உடம்பே மாறிடும். வீட்டில் அதே பார்த்தீங்கன்னா இருபது நாள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணங்கள்லாம் ரொம்ப சாத்விக் குணத்தில் நமக்கு வந்துடும். அதனால தான் எப்பவுமே வீட்டில் சாப்பிட்ணும்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம எப்பவுமே கொண்டு வரணும். வீட்டில் சமையல் கட்டுப்படி இருக்கணும், இவ்வளோ சுத்தமாக இருக்கணும். அன்னபூர்ணேஸ்வரியை வணங்காமல் எந்த காரியமும் பண்ணக்கூடாது. நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் mageshiyer.